அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நீங்கள் Group 4 syllabus changes எல்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் என்னங்கிறத பார்த்துட்டு இது ரிலேட்டடான வீடியோ வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும். இப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம தினம் ஒரு தகவல் அப்படின்னு கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு லாஸ்ட்டு ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி சிலபஸும் சேஞ்ச் ஆச்சு. இதில் உங்களுக்கு அனலைஸ் பண்ணது உங்களுக்கே தெரியும். 85 கேள்விகள் வந்து இலக்கணம் ரிலேட்டடாக ஒரு 15 கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அலகு 7 யூனிட் 7ல் தமிழறிஞர்களும் இலக்கியம் தமிழ் தொண்டும் கொடுத்துருப்பாங்க. இப்போது இதை நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல் பார்த்தீங்கன்னா இலக்கணம் 25 கேள்விகள் கொடுத்துருப்பாங்க. அதில் எழுத்து இதை நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்கோம். பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லா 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 வேறுபாடு, நானா வேறுபாடு, ரா ரா வேறுபாடு, இன எழுத்துக்கள்னா என்ன, சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை பிழை. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனிட் அலகு 1ல் இலக்கணத்தில் எழுத்து சார்ந்த வரக்கூடிய தலைப்புகள் இதெல்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சொல், சொல்லுல பார்த்திங்கன்னா வேர்ச்சொல் அறிதல், வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அயற்சொல், தமிழ் சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல். இப்போ அயற்சொல்னா இப்போ கிரேக்கத்தில் உங்களுக்கு அது என்னது, நேவி, நாவா என்று அழைக்கப்பட்டது. இது மாதிரி வரும் எதிர்ச்சொல், வினைச்சொல். அதே மாதிரி எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, வினைச்சொல் வேறுபாடு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுத்து சொல்லுல அந்த இலக்கணம் சார்ந்த தலைப்புகள் இதெல்லாம். அடுத்தது அலகு 2ல் பார்த்தீங்கன்னா சொல்லகராதி ஒரு 15 கேள்விகள் கேட்க போகிறாங்க. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பல சொற்கள், பொருந்தா சொல் கண்டறிதல், அகர வரிசை, ஒரு பொருள் பன்மொழி, இருபொருள் குறிக்கும் சொல், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல் பொருள், இணையான வேறு சொல், கோடிட்ட இடத்தை நிரப்புக, பொருத்தமான பொருள், மருவுச் சொற்கள், பிழை திருத்தம், ஒரு ஓருக்கு என்ன வரும், பேச்சு வழக்கு, தூய தமிழ் சொல். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். அதில் மற்றும், அல்லது, ஆள், பிறகு, வரை, இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால், இதை வச்சு நம்ம புதிய சொற்களை ஏற்படுத்தணும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், வரை, பின்பு. அதே மாதிரி பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி, பல பொருள் தரும் ஒரு சொல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த 20 தலைப்புகளும் பார்த்தீங்கன்னா சொல்லகராதியில் 15 மதிப்பெண்ணுக்கு வரப்போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுதும் திறன். இதில் 15 கேள்விகள். சொற்களை ஒழுங்குபடுத்துதல், தொடர்வகை அறிதல, தன்வினை பிறவினை, செய்வினை செயப்பாட்டு வினை. அடுத்தது ஒருமை பன்மை பிழை திருத்தம், மரபு பிழைகள் அறிதல், திணை மரபு, பால் மரபு, இளமை மரபு, ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு, இது சார்ந்த கேள்விகள் வரும். அடுத்தது நிறுத்தல் குறியீடுகள், கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி, இதெல்லாம் எப்படி பயன்படுத்தப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுதும் திறனில் 5 கேள்விகள். அடுத்தது கலைச்சொற்களை அறிவோம். இதில் பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள் என்னென்ன துறை? அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம். அடுத்தது வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். இது அலகு 5ல் 15 மதிப்பெண்களுக்கு வரும். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான விடையளித்தல், செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள் வாசித்தல், உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகள் பொருளறிதல், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளுதல். இதில் வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொள்ளும் திறன், வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறனிலிருந்து 15 கேள்விகள். அடுத்தது பார்த்திங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு 5 கேள்விகள். ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொல் இணையான தமிழ் சொல் என்னென்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அலகு 7ல் இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் ரிலேட்டடாக 20 அதிகாரங்கள், முதல்ல 25 இருந்தது, இப்போ 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அறநூல் தொடர்பான செய்திகள். இதில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள். இன்னா 40ங்கிறது பார்த்திங்கன்னா பழைய மற்றும் புதிய புத்தகத்தில் கிடையாது, நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் மாதிரி தான் படிக்க வேணும். அடுத்தது தமிழின் தொன்மை, தமிழின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். அடுத்தது தமிழ் பணி தொடர்பான செய்திகளில் உவே சாமிநாதர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், லக்குவனார் தொடர்பான கேள்விகள். இதில் தேப்போ மீனாட்சி சுந்தரனார், லக்குவனார் பார்த்திங்கன்னா நம்ம பாடம் சார்ந்து இருக்காது. அடுத்தது தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், ஜியு போப் வீரமாமுனிவர், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள். அடுத்தது தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் பாவேந்தர், TKC, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத் தாராபாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டையார், முடியரசன், தமிழொலி, உருத்திரங்கண்ணனார், கீவா ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர் சார்ந்த கேள்விகள் வரும். இதற்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்தில் இருந்து நம்ம படிக்கணும். இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்க. குறிப்பு: அலகு 7க்கான பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. அப்போ அலகு 7க்கு நம்ம புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து கண்டிப்பாக பார்க்கணும். இதையெல்லாம் நம்ம எப்படி படிக்கிறதுங்கிறத ஒரு உங்களுக்கு கேள்வி வரும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயல் வைஸாக படிச்சுட்டு வர்றப்ப கண்டிப்பாக நம்ம என்ன பார்க்கணும், புக் பேக் ரிலேட்டடாக இருக்கிறதுல உங்களுக்கு இதனுடைய அனைத்து தலைப்புகளுமே அதில் இருக்கும். புக் பேக் ரிலேட்டடாக பார்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக இதெல்லாம் வந்து இருக்கும். அதே மாதிரி கோடிட்ட இடங்கள், குறில் நெடில் வேறுபாடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புக் பேக்கில் நம்ம இலக்கணம் சார்ந்தது என்னென்னங்கிறத பார்த்துட்டு அதற்கு இலக்கணம் சார்ந்ததுக்கு பின்னாடியும் பார்த்திங்கன்னா புக் பேக்கில் கொஸ்டின்ஸ் இருக்கும். இதெல்லாம் நம்ம நல்லா படித்தாவே கண்டிப்பாக மார்க் எடுக்க முடியும். நம்ம நாளை முதல் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எழுத்துன்னா இப்போ நீங்கள் பிரித்தெழுதெல்லாம் உங்களுக்கு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. இந்த 11 தலைப்புகளுக்கும் உள்ள கேள்விகள் இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம், ஒரு 3, 6, 4 ஒரு 5 வீடியோ பதிவுகள், பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இதில் ஒவ்வொரு தலைப்புக்கும் 2 2 கொடுத்தா கூட ஒரு 22 கேள்விகள் பார்க்க போகிறோம். இது மாதிரி தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சொல் ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ அது புக்கில் இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இருந்து நம்ம வீடியோ பதிவுகளாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்தெழுதுதல் அப்படின்னா அதற்கு ஒரு 2 அதை வந்து நீங்களே வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். அதனால் சிலபஸ் சேஞ்ச் ஆயிருச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூ புக்கு, ஓல்டு புக்கு, அதே மாதிரி எத்திக்ஸ் புக்கை பார்த்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் தமிழ் இப்படியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கொடுத்துட்டாங்க. 85 கேள்விகள் வந்து இலக்கணம் சார்ந்து தான் கண்டிப்பாக இருக்க போகுது. 15 தான் அந்த இலக்கிய உரைநடை செய்யுள் சார்ந்து இருக்க போகுது. அதுலேயும் என்னென்ன ஹெட்டிங் கொடுத்துட்டாங்க, நம்ம அழகாக படிச்சுட்டு போகலாம். இதே மாதிரி ஜிகேவுக்குரிய வீடியோ பதிவுகளும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த பிடிஎஃப் ஃபைலை வந்து உங்களுக்கு நம்ம டெலகிராம் சேனலில் நான் ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடியே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நான் வந்து இதில் சேஞ்சஸ்லாம் பண்ணதை ஆட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் சேனல் வந்து பார்த்திங்கன்னா TNPSC Ganeshனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச் ஆகி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக இதில் எழுத்து சார்ந்த ஒரு 11 ஹெட்டிங்க்கு நம்ம என்னென்னங்கிறத நாளை முதல் வீடியோ பதிவு பார்க்கலாம். Thank you, thank you all.